one to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் தனுசு லக்கணத்துக்கான பலன்களை கடந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். மகர லக்கணத்துக்கான பலன்களை இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பாராட்டுறாங்க, சில பேர் விமர்சனங்களும் பண்ணுறாங்க. பாராட்டு விமர்சனம் எல்லாற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் தான். இதில் வந்து எந்த தவறும் இல்லை. என்ன ஒன்றுன்னா, நீங்கள் உங்களோட கேள்விகளை வந்து கேட்கும்போது அந்த கேள்விகளுக்குரிய பதிலை இன்னொரு நிகழ்ச்சியில் நான் பதிலாக சொல்லணும் அப்படின்னு நினைப்பேன். உங்கள் சந்தேகத்துக்கும் கேள்விக்கும் உரிய விஷயமா பர்சனல் ஜாதகங்களை போட்டு சொல்லும்போது ஏன்னா அந்த மாதிரி தனியாக சொல்ல முடியாது இல்லையா? அதனால் பொதுவாக நிகழ்ச்சிகள். அதே போல் வந்து தாறுமாறாக விமர்சனம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதை நம்ம வருத்தப்படுறதுக்கு இல்லை. நம்ம ரோட்டில் போகும்போது எல்லாம் தானே எதுக்கு வரும், அதனால் இது வரக்கூடாது அது வரும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. என்னவோ உங்களுடைய கேள்விகள் வந்து பொதுவான கேள்விகளாக இருக்கிற பட்சத்தில் அடுத்த நிகழ்ச்சிகளுக்கு அதுக்கான பலன்களை நான் சொல்லுவேன். தனிப்பட்ட ஜாதகத்தில் சொல்லும்போது தான் சங்கடமாக இருக்கும். அதே போல் அருவருப்பான விமர்சனங்களை பார்க்கும்போதும் சில நேரங்களில் கஷ்டமாக தான் இருக்கும். யாரோ ஒருத்தவங்க வந்து அவங்களுடைய சந்தேகத்தை கேட்குறாங்க, தேவையில்லாமல் யாரோ வந்து பதில் கொடுத்து அவங்களோட மனசை நோகடிக்கெல்லாம் செய்யாதீங்க. அது வந்து கொஞ்சம் வருத்தத்துக்குரிய விஷயந்தான். அதுமாரி கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. நம்மளுடைய தக்கர் தகவலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும்ல. நம்ம போடுற கமெண்ட்டு கூட நம்ம யாருங்கிறத காமிச்சு கொடுக்கும். அதனால் நம்மளை நாமளே தரம் தாழ்த்திக்கிறத நிறுத்திக்கணும். இதுக்கு தான் சொன்னது, சந்தேகங்களை நான் தீர்த்து வைக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வரையில் நான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ நாம் மகர லக்கணத்தோட பலன்களை பார்ப்போம். மகர லக்கணத்துக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுத்ததுக்கு காரணமே என்னென்னா, மகரம்ங்கிறது முழுக்க முழுக்க உழைப்போட அடையாளம். மகரத்தோட அதிபதி வந்து சனி. அப்போ சனினாலே உழைப்போட அடையாளம் தானே. அவங்க வந்து என்றைக்குமே பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இந்த பிரதிபலனை பார்க்காம உழைக்கக்கூடிய நபர்கள் அவங்க தான். யார் என்ன கொடுத்தாலும் சரி என்னோடய கடமையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு செய்கிறாங்கல்ல. அதனால் அவங்களுக்கு நீங்கள் என்ன தான் துன்புறுத்தினா கூட சரி, வயசான காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா சில பேர் கொஞ்சம் வயசானாலே எனக்கு இது முடியல அது முடியல யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இந்த மகர லக்கணம் மட்டும் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வயசானாலும் சரி என்னோடய தேவைகளை வரைக்கும் நானே பார்த்துக்கணும், இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மென்டாலிட்டி இருக்குல்ல, இது வந்து மகர லக்கணக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கும். இது அவங்களோட அடிப்படை குணம். இப்போ அவங்கள பற்றி நம்ம நிறைய பேசுவோம். makaram அப்படிங்கிறது வந்து சனி பகவானுடைய ஒரு லக்கணம், சனி பகவானுடைய ஒரு ராசி. மகர லக்கணத்துக்கு லக்னத்துக்கும் உரிய கிரகம் வந்து சனி பகவான் தான். ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகமும் சனி பகவான் தான். அதனால் அவங்க அவங்களுடைய குடும்பம் இங்கே ரெண்டுங்கிறது வந்து மாரகஸ்தானம், ஏன்னா சரலக்கணம் இல்லையா? அதனால் ரெண்டாம் இடமே சனிக்குரிய கிரகமாக இருக்கிறதுனால குடும்பம் என்னதான் மகிழ்ச்சியாக இருந்தால் கூட இவங்களுடைய பார்ட்டிசிபேஷன், அதாவது கஷ்ட நஷ்டங்களில், அதாவது இன்னும் சொல்லப்போனால் அந்த குடும்பத்தோட டெவலப்மெண்ட்டில் மகர லக்கணக்காரங்களோட உழைப்பு வந்து உண்மையிலே அதிகமாக இருக்கும். எல்லாரும் சேர்ந்து நூறுரூவா கொடுத்தாங்கன்னா இவங்களோட தனிப்பட்ட பங்கு மட்டுமே நாற்பதுக்கு மேலே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இவங்க உழைப்பையோ அதாவது ஊதியத்தையோ அதிகமாக செலுத்த வேண்டிய நிலையில் இருப்பாங்க. அது வந்து அவங்க ஒரு கடமையாகவே வச்சுப்பாங்க. இதெல்லாம் சொல்லி காட்டி பெருமைப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது, இது என்னுடைய பணி அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க.
மகர லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகமும் சனி, லக்கணத்துக்குரிய கிரகமும் சனிங்கிறதுனால சில நேரங்களில் குடும்ப பாரங்களை தாமே வந்து சந்தோஷமாக ஏற்று சுமந்துப்பாங்க. முடியாட்டியும் முடிஞ்சாலும் முடியலன்னா கூட இது நம்மளுடைய கடமை, இதை விட்டு விலகக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ரெண்டாவது ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் சனி பகவானுங்கிறதுனால பெரிய அளவுக்கு ரகசியமெல்லாம் மறைச்சி பேசுகிறதுலாம் இவங்களுக்கு தெரியாது. மறைச்சி பேசுகிறதும் பெருசாக நினைக்க மாட்டாங்க. ரகசியம் தங்காது. இவங்கள்ட்ட போய் ரகசியம்லாம் நம்ம சொல்லி பாதுகாக்கணுங்கிற அவசியம் இருக்கக்கூடாது. அவங்க உழைப்புக்கு மட்டும்தான் முதலிடம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. இது வந்து மகர லக்கணத்தோட அடிப்படை கேரக்டர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது மகர லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்துக்குரிய கிரகமும் பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய கிரகமும், அதாவது இந்த பக்கம் மீனம், அந்த பக்கம் தனுசு. அதனால் மூணுங்கிறது சகோதர ஸ்தானம், பன்னெண்டுங்கிறது விரயஸ்தானம் இல்லையா? கூட பிறந்த சகோதரர்கள், குறிப்பாக இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இவங்க வந்து செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அப்படி இல்லையா இங்கே மூணாம் இடத்துக்குரிய சகோதர சகோதரிகள் வெளிநாட்டுக்கு போனாங்கன்னா, ஏன்னா பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது வெளிநாடு, அப்போ நம்மளை விட்டு தூரமாக இருந்திருந்தாங்கன்னா அவங்களால வந்து நமக்கு பெரிய அளவுக்கு இழப்புகள் இல்லாமல் இருக்கும். பெரிய அளவுக்கு நம்ம வந்து ஆதரவையோ சப்போர்ட்டையோ பெரிய அளவுக்கு எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதே சமயத்தில் அவங்களால நமக்கு இழப்புகள் இருக்காது. ஆனாலும் இளைய சகோதரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பி தங்கைகளோட கல்விக்காகவும் திருமணத்துக்காகவும் அவர்களோட தொழிலுக்காகவும் அவர்களுடைய முன்னேற்றத்துக்காகவும் இவங்க மகர லக்கணக்காரர்கள் பங்களிக்க வேண்டிய கட்டாயம் நிச்சயம் உண்டு. இவங்க என்னதான் புறக்கணிக்கணும்னு நினச்சா கூட அதை அவங்களால முடியாது. ஏதோ ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு செய்ய வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து இவங்களுடைய இளைய சகோதரர்கள் வந்து வெளிநாடு வெளியூர்களில் இருந்தாங்கன்னா ஒரு வகையில் இவங்களுக்கு அந்த பாதிப்பு குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது எடுக்கிற முயற்சிகளுக்கு எல்லாமே வந்து உடனுக்குடன் பலன் கிடைக்கலன்னா கூட கண்டிப்பாக பலன் கிடைக்கும். ஏன்னா விதையை போட்டு யாரும் மறைச்சி வைக்க முடியாதுல்ல. விதை புதஞ்சுதுன்னா அதுக்கப்புறம் அது மரமாக தான் விருட்சமாக தான் வளரும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அதனால் மகர லக்கணக்காரர்கள் போடக்கூடிய உழைப்பும் சிந்தக்கூடிய வியர்வையும் அவர்களுக்கு மட்டுமல்ல அடுத்த தலைமுறைகளுக்கும் அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு பலன் கொடுக்குற அளவுக்கு இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. அடுத்தது மகர லக்கணத்துக்கு நான்குக்கும் பதினொன்றுக்கும் உரிய கிரகம் வந்து செவ்வாய். நாலாம் இடம்ங்கிறது வீடு, மனை, வாகனம், தாயார். பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம்னு இங்கே எடுக்கக்கூடாது. இது சரலக்கணமாக இருக்கிறதுனால அதை பாதகஸ்தானமாக எடுத்துக்கணும். அப்போது செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து இந்த இடத்துல அவங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு பலனை குறிக்கக்கூடியதாக இல்லை. அப்போ செவ்வாய் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது தாயார், வீடு, மனை, வாகனம் இது சம்மந்தப்பட்ட ஆவணங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப கவனமாக பத்திரமா வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா ஆவணங்களை தொலைச்சிட்டு தேடுறவங்க, அம்மா கிட்ட கொடுத்ததே மறந்துடுறவங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து அந்த பாதிப்பு இருக்கும். அதே போல் கூடுமானவரையில் மகர லக்கணக்காரர்கள் வந்து சொந்த ஊரை விட்டு வெளியூர்களுக்கு வரும்போது மிகப்பெரிய அளவுக்கு அவங்க வளர்ச்சியை சந்திப்பாங்க. அதனால் சொந்த வீடை விட்டு போகணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் இல்லை. கூடுமான வரைக்கும் வளர்ச்சியை நோக்கிறவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும். அப்போ நான்காம் இடத்துக்குரிய செவ்வாயே பதினோராம் இடத்துக்குரிய பாதகஸ்தானமாக இருக்கிறதுனால அதனால் அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
தாய் வழி தாய் வழி உறவினர்கள் இவங்கெல்லாம் பெரிய அளவுக்கு பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய நிலைமையில தான் கண்டிப்பாக இருப்போம். எவ்வளோ தான் வசதியாக இருந்தால் கூட அட்லீஸ்ட் அவங்களுக்கு வர்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்கிற இடத்துலையாவது நாம் இருப்போம் அப்படிங்கிறத மகர லக்கணக்காரங்க மறந்துடக்கூடாது. அடுத்து மகர லக்கணத்துக்கு ஐந்துக்கும் பத்துக்கும் உரிய கிரகம் வந்து சுக்கிரன். ஐந்துங்கிறது ரிஷபம், பத்துங்கிறது துலாம். இப்போ இந்த இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நல்லாயிருக்கும். மகர லக்கணக்காரங்களுக்கு வேலை இல்லை அப்படிங்கிற விஷயம் வந்து எப்போதுமே நடக்காது. ஒரு வேளை அவங்க வேலைக்கு இல்லை அப்படின்னு இருந்தாங்கன்னா அவங்க எதிர்பார்க்குற மாதிரி வேலை இல்லை அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். குடும்பமான வரைக்கும் அவங்க எந்த வேலையை செஞ்சாலும் விரும்பி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது எப்படின்னா அவங்களுக்கு என்ன மனசில் நினைக்கிறாங்களோ அந்த வேலைக்கு தான் போவாங்க. என்ன வேலை செஞ்சால் கூட அதை வந்து ஃபினிஷிங் பண்ணுறது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக மற்றவங்க பாராட்டுற அளவுக்கு பண்ணி கொடுப்பாங்க. இது மகர லக்கணத்துக்கு இயற்கையான குணம். அதுவே சுக்கிரனாக இருக்கிறதுனால கலை நேர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, மற்றவங்க செய்கிறத விட இவங்க செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு மற்றவங்க பார்த்து சொல்லணும் இவங்களுக்கு. அதுக்காகவாது இந்த உழைப்பை வந்து நல்லா பண்ணி அந்த, அதாவது மனசுக்கு ஐந்துங்கிறது மனது, பத்துங்கிறது தொழில். அப்போ மனதுக்கு பிடிச்சி அந்த வேலையை செய்வாங்க. அதனால் இவங்க வந்து கை வைக்கிறது அப்படிங்கிறது வந்து இது ஒரு நல்ல அருமையான டச்சு. ரொம்ப நல்லவங்களோட டச்சு போடும்போது ஒரு பொருள் வந்து இன்னும் வந்து நல்லா பிரகாசிக்கும் இல்லையா? அது மாதிரி இவங்க கைப்படக்கூடிய அந்த தொழில்கள் எல்லாமே நல்ல அளவுக்கு உயர்ந்து மேலே வளர்ச்சியை நோக்கி சந்திக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அடுத்து மகர லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஆறுக்கும் ஒம்போதுக்கும் உரிய கிரகம் வந்து புதன். அப்போது ஆறு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆறுங்கிறது சிக்கலை சந்திக்கணும். ஆறுங்கிறது தமிழில் வழின்னு பொருள் இருந்தாலும் இந்த நம்பர் ஆறுங்கிறது இந்த இடத்துல கடன், சத்துரு, ரோகம், போட்டி, பந்தயம் இதெல்லாம் கடந்து ஒம்பது அப்படிங்கிறது வந்து பாக்கியம். அதனால் தந்தை வழிகளில் வந்து அவங்க கொஞ்சம் ஏற்கனவே தாய் வழியிலையும் சில நெருக்கடிகளை சந்திப்பாங்கன்னு சொல்லியிருக்கோம். தந்தை வழியிலையும் சில நெருக்கடிகளை சந்திப்பாங்க. தந்தையாருக்கும் தந்தையார் வழியிலையும் தேவையான செலவுகளுக்காக இவங்க கண்டிப்பாகவோ இல்லை பொருளாதார ரீதியாகவோ இவங்க சில இழப்புகளை சந்திச்சாவும், அப்படி அவங்க அந்த இழப்புகளை சந்திச்சாகக்கூடிய சூழ்நிலை அது வந்து இவங்களுக்கு திரும்ப வந்து அவங்க லைஃப்பில் வந்து எதிர்காலத்துக்கு இந்த புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த புண்ணியங்களை சேர்த்து வைக்கிறது. அதாவது சில பேர் செய்கிற செலவுகள் அத்தனையும் முதலீடு அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ மகர ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாமே அவங்களுடைய பிற்காலத்துக்கும் அவங்களுடைய சந்ததிகளுக்கும் செய்யக்கூடிய ஒரு முதலீடாக நினச்சிக்கணும். இந்த புண்ணியம் கூட ஒரு வகையில் முதலீடு தானே. அவங்க அதை எதிர்பார்த்து செய்ய மாட்டாங்க, ஆனால் அப்படி அமையும். அதனால் தந்தை வழிக்கு தந்தைக்காக சில செலவுகளை பண்ண வேண்டியதாக இருக்கும். தந்தைக்காக சில வேலைகளையும் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். அதை அவங்க மனப்பூர்வமாக செய்வாங்க, செஞ்சு தான் தீரணும். ஏன்னா அதுதான் அவங்களுக்கு பெனிஃபிட். அடுத்து ஏழாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து சந்திரன். சந்திரனுங்கிறது நீர் கிரகம். பொதுவாகவே சரள கணக்குகளுக்கு ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் மாரகஸ்தானம் அப்படின்னு சொல்லும்போது சந்திரன் வந்து இவங்களுக்கு நேர் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கூடுமான வரையில் அந்த திருமணம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவுக்கு நிறைவாக இருக்கிறது இல்லை. யாருக்கு தான் நிறைவாக இருக்குது, மகர லக்கணத்துக்கு மட்டும் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லை, ஓரளவுக்கு இந்த சரலக்கணக்காரங்களுக்கு ஏழாம் அதிபதிகள் மறையும் போது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது ஒரு பலன். இது வந்து இந்த சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சதுன்னா திருமணம் ஆகாதோ அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. சரலக்கணங்களுக்கு நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. பதினோராம் அதிபதி மறையிறது நல்லது, பன்னெண்டில் இருக்கிறது நல்லது. இதை தரித்திர யோகமாக எடுக்கக்கூடாது. பொதுவாக சரலக்கணங்களுக்கு ஏழாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறையிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கோம். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஏழாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சதுன்னா திருமணம் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து இந்த லக்கணத்துக்கு பொருந்தாது. இதை நீங்கள் நிறைய ஜாதகங்களை ஆய்வு பண்ணி பார்க்கும்போது தான் இந்த உண்மை உங்களுக்கு தெளிவாக தெரியும். nellaivasanthan ஐயா தன்னுடைய புத்தகங்கள்லையும் இதை தெளிவாக சொல்லியிருப்பார். எந்தெந்த லக்கணங்களுக்கு இந்த ஏழாம் அதிபதி எப்படி எப்படி இருக்கணும்னு சொல்லும்போது இதை வந்து ரொம்ப ஒரு தெளிவாக சொல்லியிருப்பார். அதை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அடுத்தது எட்டாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து சூரியன். எட்டு அப்படிங்கிறதே நமக்கு தெரியும். ஏதோ ஒரு வகையில் இழப்பு, ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன இடையூறுகள், நம்மளுடைய வேகத்துக்கும் நம்மளுடைய ஸ்பீடுக்கும் அங்கங்கே பிரேக் போடுற இடம்ங்கிறதும் எட்டு தான் வச்சுக்கோங்களேன். அப்போ எட்டாம் இடத்துக்குரிய கிரகமே சூரியனாக வர்றதுனால அப்போ தந்தை வழின்னு மட்டும் எடுக்கக்கூடாது, அரசு வழியில் கூட நமக்கு சில பாதிப்புகள் இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா அவங்களுடைய இடமே கொஞ்சமாக தான் இருக்கும். அது வந்து ரோட்டில் பாதைகளுக்காக ஒதுக்கி அக்யூசிஷன் பண்ணுவாங்க. சில பேர் வந்து பாதைகளுக்காக விட்டு கொடுக்கணும். சில நேரங்களில் அதுக்கு இழப்பீடு கிடைக்கும், சில நேரங்களில் இழப்பீடு அந்த தலைமுறை முறைச்சி அடுத்த தலைமுறைக்கு கூட கிடைக்கும். இப்படி தான் மகர லக்கணத்தோட பலன்களை பார்க்கணும். மகர லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே ராசிக்கு சொல்லும்போது சொல்லியிருக்கோம், ஓயாத உழைப்பாளிகள் அப்படின்னு சொல்கிறோம். எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காம தன்னுடைய கடமையை பர்ஃபெக்டாக செய்கிறவங்க அவங்க. அதே போல் இறுதி வரை யாருடைய தயவும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தணும்னு விரும்புகிறவங்களும் அவங்க தான். கண்டிப்பாக அவங்களுக்கு அது கண்டிப்பாக நடக்கும். அதனால் மகர லக்கணம் உழைப்பின் அடையாளம். அவங்க கண்டிப்பாக எவ்வளவு தான் போராடினாலும் கடைசியாக வெற்றியை சந்திப்பாங்கல்ல சந்தேகம் இல்லை. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் மகர லக்கணத்துக்கான பலன்களை இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சியில் கும்ப லக்கணத்தோட பலன்களை பார்ப்போம். இந்த நிகழ்ச்சி உண்மையிலே உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஜோதிடத்தை ஆய்வு செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஓரளவு அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோக்கள் உண்மையிலே பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் அளித்து வரக்கூடிய ஆதரவு வந்து எங்களை வந்து ரொம்ப மகிழ்ச்சியிலையும் உற்சாகத்திலையும் ஆழ்த்திருக்குங்கிறது எந்த வகையிலும் சந்தேகம் இல்லை. அடுத்த நிகழ்ச்சியில் கும்பலக்கணத்துக்கான காலபுருஷ தத்துவப்படியான பலன்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.